Welcome to K A G water proof tiles வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ். சமீபத்தில் பத்திரிகையில் நான் ஒரு புகைப்படம் பார்த்தேன். அந்த புகைப்படத்தில் நாற்பது வயசில் ஒருத்தர் கையில் கத்தியோடு நிற்கிறாரு. அவர் காலடியில் ரத்தம் வழிய வயசான ஒருத்தர் விழுந்து கிடக்கிறாரு. அங்கே ஒரு கோர மரணம் அரங்கேறி இருந்தது.
தரையில் இரத்த வெள்ளத்தில் வீழ்ந்து கிடந்தார் அந்த பெரியவர். அவர் அருகே பொதுமக்கள் இன்னொருவரை மடக்கி பிடித்துக் கொண்டிருந்தனர்.
கொண்டே விட்டானே ஆளை.
கொலை, அதுவும் கொடூர கொலை. கத்தியால் குத்தி கழுத்தை அறுத்து கொல்லப்பட்டு கிடந்தார் பெரியவர்.
இதான் இந்த இடம் தான் குத்துன இடம். இந்த இடத்துல தான் குத்துனது. குத்தி அப்படியே கீழே தூக்கி போட்டோன்னே சங்க குத்தி அப்படியே ரெண்டா அறுத்துட்டாரு. குத்துனோடனே நின்றோன்னே பொதுமக்கள் அப்படியே அவரை வந்து கத்தியோட கையை பிடிச்சிக்கிட்டான். பிடிச்சோன்னே போலீஸில் உடனே ஆட்டோவில் ஏற்றி போலீஸில் ஒப்படைச்சிட்டு அவரை.
மதுரை மாவட்டம் மேலூர் பென்னிகுயிக் பேருந்து நிலையம் முன்புதான் அந்த கொடூரம் நிகழ்ந்திருந்தது. வேலைக்கு செல்பவர்கள், கல்லூரிக்கு செல்பவர்கள், ஏதோ ஒரு காரணமாக மேலூருக்கு வந்தவர்கள் என அத்தனை பேரும் அந்த கொலை சம்பவத்தால் அதிர்ந்து போனார்கள். மேலூரை அடுத்த அலங்கம்பட்டியைச் சேர்ந்த தங்கையாதான் கொலை செய்யப்பட்டவர். அவரை கொன்றதாக பொதுமக்களால் பிடித்துக் கொடுக்கப்பட்டவர் தங்கையாவின் மருமகன் நல்லமணி. மேலூருக்கு வழக்கு ஒன்றில் ஆஜராக வந்த தங்கையாவை கொன்றுவிட்டதாக காவல்துறையினர் நல்லமணியை கைது செய்திருக்கின்றனர். நல்லமணி ஏன் தனது மாமனாரை கொலை செய்ய வேண்டும்? தங்கையா ஆஜராக வந்த வழக்கிற்கும் கொலைக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா? கோவையில் வேலை செய்து வந்த நல்லமணிக்கு தங்கையா ஆஜராக வருவதாகச் சொன்னது யார் என பல கேள்விகள். தனது மனைவியுடன் வாழ்வதை தனது மாமனார் தடுத்ததால் அவரை கொன்றுவிட்டதாக போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் நல்லமணி.
அலங்கம்பட்டியில் சோகத்துடன் அமர்ந்திருந்தார் நல்லமணியின் மனைவி தனம். தனக்கும் தனது கணவருக்கும் பிரச்சனை இருப்பதாக ஒப்புக்கொண்டார் அவர். ஆனால் தனது அப்பாவை கணவர் ஏன் கொன்றார் என்று போலீசாரிடம் சொன்ன காரணம் பொய் என அடித்துச் சொன்னார். தனது தந்தைக்கும் தனது கணவருக்கும் எவ்வித தகராறும் இல்லை என்கிறார் தனம். பதிமூன்று வருடங்களுக்கு முன்னதாக தங்கையாதான் நல்லமணியை தனத்துக்கு ஏற்ற கணவராக தேர்வு செய்திருக்கிறார். ஆனால் தனத்தை நல்லமணி பிடிக்கவில்லை என்று சொல்ல தனத்துக்கு வேறு மாப்பிள்ளை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். திருமண ஏற்பாடுகள் நடைபெற்ற நிலையில் திடீரென தனத்தை சந்தித்த நல்லமணி திருமணம் செய்து கொள்ளலாம் என அழைத்துச் சென்று விட்டார். அன்றிலிருந்து தனது மருமகனிடம் தங்கையா பேசுவது இல்லை. நிச்சயம் செய்யப்பட்ட திருமணத்தை நிறுத்திவிட்டு பெண்ணை அழைத்துச் சென்றதை அந்த கிராமத்து மனிதரால் ஏற்க முடியவில்லை.
எங்கள் வீட்டில் ஆம்பளை பிள்ளை இல்லைன்ட்டு கட்டிக்கிற சொன்னதுக்கு கட்டிக்கிற முடியாதுன்ட்டார். அதுக்கு பின்னால் ஏதோ ஒரு இதில் வந்து க கல்யாணம் பண்ணணும்னு வந்தார். என்னை வேறு கடவு கட்டி கொடுக்குறதாக பேச்சு. கட்டி கொடுக்குறது வச்சுன்றதில் என்னைய வந்து கம்மில் பண்ணி கூப்பிட்டு போயிட்டார். கல்யாணம் வந்து பண்ணிக்கிறேன் வான்ட்டு திருப்பூரில் போய் கல்யாணம் நடந்துச்சு. நடந்து கொஞ்ச நாளில் இங்கே வந்துட்டோம். ஒரு ஒன்றரை மாசத்துல இங்கே வந்துட்டோம். பையன் அவங்க தம்பியை வெளிநாடு அனுப்பணும், உடனே போகணும் வா அப்படின்னு கூப்பிட்டு வந்தார்.
திருப்பூரில் நல்லமணியும் தனமும் வாழ்க்கையை தொடங்கியிருக்கிறார்கள். இருவருமே கடுமையான உழைப்பாளிகள். ஒரு பெண் ஒரு ஆண் என இரண்டு குழந்தைகள் இவர்களுக்கு பிறந்தன. கடும் உழைப்பால் ஒரு கார், வேன், ஊரில் புதிய வீடு என எல்லாமும் அவர்களுக்கு அடுத்தடுத்து கிடைத்தன.
வண்டிக்கு தான் போவார், லாரி தான் ஓட்டுவார். லாரி ஓட்டி சம்பாரித்து வந்ததுக்கு பின்னால் தான் வீடு ஆரம்பித்தோம். ஆரம்பித்து பாப்பா பிறந்து கொஞ்ச நாளையில் ஆரம்பித்து கட்டினோம். கட்டி நல்லா தான் இருந்தோம். கோயம்புத்தூர் போய் நல்லா தான் கஷ்டப்பட்டு ஐம்பது ஒன்றரை வருஷம் வீட்டு வேலை. அந்த வீட்டுக்கு கூட இன்னும் கூட போனாலும் சொல்லுவாங்க. அதுக்கு பின்னால் கம்பெனிக்கு ஒரு வருஷம் போனேன். திருப்பி இரும்பு கடை வச்சு நல்லா தான் சம்பாரிச்சார் வச்சார்.
மனிதனின் ஆசையெல்லாம் ஒரு வீடு, அப்புறம் கார் என்பதுதானே. எல்லாம் கைவந்த சூழலில் நல்லமணியிடம் திடீர் மாற்றம். தனம் வேறு நபர்களிடம் பாலியல் உறவு வைத்திருப்பதாக திடீரென ஒரு நாள் குற்றம் சாட்டினார். அதன் பிறகு தனத்துக்கு தினம்தோறும் அடி உதைதான்.
அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு கடைசியில் இந்த ஒரு வருஷமாக தான் பயங்கர சித்திரவதை. ஒரு அந்த வீட்டில் வந்து சுற்றி அங்கனக்குள்ள அந்த ரவுண்டான இருக்குது, அங்கே சுற்றிட்டு வந்து வீட்டுக்குள்ள வந்தது யார் வந்தது யார் வந்ததுன்னு கத்தி ஒரே அடி. இப்போ நைட்டு தூங்கிட்டு இருப்போம், யார் வந்ததுன்ட்டு எந்திரிச்சு வச்சு அடிச்சிட்டு இருக்காரு.
தனத்தால் கணவரின் மாற்றத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. திடீரென தன் மீது இப்படி அபாண்டமாக பழி சொல்ல என்ன காரணம் என அறிய முடியாமல் தவித்துப் போனார்.
எல்லாம் அடிக்கடி பிரச்சனை. எந்த ஒரு ஆளோட நிற்கவே இல்லைங்க. ஒத்த ஆளோட நின்றுருந்தா நானும் என்ன ஏதுன்னு பார்த்துருக்கேன். தொட்டு இந்த ஆளத்தே சொல்கிறாங்க, என்னடா இப்படி சொல்கிறாங்கன்னு நினச்சா அடுத்த ஆளை சொல்லிடுறது.
தனத்தின் மீதான சந்தேகம் எல்லை மீறிச் சென்றது. குழந்தைகளை விடுதியில் தங்க வைத்து படிக்க வைக்க வேண்டும் என வற்புறுத்தினார் நல்லமணி. இல்லையென்றால் பிள்ளைகள் கெட்டுப்போய் விடுவார்கள் என குற்றம் சாட்டினார்.
பிள்ளையெல்லாம் கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்க்கணும்ட்டார். ஹாஸ்டலில் நான் போக மாட்டேப்பா, என்னால் நான் அங்கே போக முடியாதுன்னு அந்த பையன் சொன்னாலும் கேட்கல. இல்லை உன்னை கெடுத்துவிட்டா கெடுத்துவிட்டா இதே தான் சொன்னார் ஒழிஞ்சு வேற எதுவுமே சொல்ல. சரிப்பா நீயாச்சும் போய் ஒழுங்கா படி, இங்கே இருந்தேன்னா வேண்டாம், இந்த கரைச்சலில் படிக்க வேணாம், நீ போய் அங்கே தானே படிடா அப்படின்னு.
நல்லமணி எவ்வளவு அடித்தாலும் தனம் தாங்கிக் கொண்டார். ஆனால் அவரது ஏச்சுகளையும் தகாத பேச்சுகளையும் தான் அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உனக்கு எல்லா ஆண்களுடனும் தொடர்பு இருக்கிறது, அதன் மூலம் நீ பணம் சம்பாதிக்கிறாய் என கடும் சொற்களால் காயப்படுத்தினார் நல்லமணி.
பிள்ளையை நான் படுத்திருந்தாலும் உன்னையும் கெடுத்துட்டாலான்னு அந்த பிள்ளைகிட்டே கேட்குறாரு, பொம்பளை பிள்ளையவே கேட்குறாரு. கேட்டுட்டு அதுக்கு பின்னால் தான் உட்கார வச்சு, ஏங்க என்ன இப்படியெல்லாம் பேசுகிறீங்களே என்னன்னு கேட்டால், எல்லாமே நீ வந்து ரொம்ப தப்பாக இருக்க அப்படின்னு சொல் சொல்கிறாங்கன்னு தான் சொல்லுவார் ஒழிஞ்சு இவராக இதுங்க மாட்டார். பூரா சொல்கிறாங்க, இங்கேருந்து தான் சொல்கிறாங்கன்னு தான் சொல்கிறார். திருப்பி அங்கே கோயம்புத்தூர்லேயே நாலாவது வீ மாடியில் துணி துவைச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த ஆள் அந்த விசேஷத்துக்கு தான் போகணும்னு இருக்க துவைச்சிக்கிட்டு இருந்த ஆள் கிட்ட வந்ததும் என்ன துவ அலசிட்டியான்னு கேட்டார். அலசிட்டிங்க போவோம் அப்படின்ட்டு சொல்ல சொல்லி வாய் மூடுறதுக்குள்ள அப்படியே மூக்காந்தண்டில் குத்துனதும் அடுத்து சோப்பு போடுற கல்லில் அடித்து இந்த மண்டையில் அடித்து திருப்பி கீழே தள்ளுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். கீழே தள்ள ஆரம்பித்தா மேலே இருக்க ஒரே அக்கா தான், ஒரு ஒரு ஃபேமிலி தான் இருந்தாங்க. அவங்களுக்கு குழந்தையெல்லாம் இல்லை. அந்த அக்கா ஓடியாந்து என்னப்பா இப்படி பண்ணிவிட்டீங்களே, எப்படி பண்ணுறீங்களே அப்படின்னோடனே அப்படியே விட்டுட்டேன்.
கொடுமைகள் தாங்க முடியாமல் தனது மாமியாரிடம் முறையிட்டிருக்கிறார் தனம். பஞ்சாயத்து நடந்திருக்கிறது. உறவினர்கள் சென்ற பிறகு மீண்டும் அடியும் உதையும் வழக்கமானது.
பஞ்சாயத்துக்குன்னு வராங்கல்ல, அவங்க பெரிய பெரிய சின்ன மாமையன் அவங்க தம்பியை என்ன இப்படி பண்ணுற வைக்கிறேன்னு வந்து பேசினா, அப்போ அவங்கள பூராத்தையும் ப வச்சிருக்கியா, அப்போ உனக்கு சப்போர்ட் பேச வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரே சண்டை. அவங்க இப்போ சொல்லிட்டு தான் போவாங்க. அடுத்து என்னை பிடிச்சி குத்துல உடிச்சிருவார். அடியான அடி தாங்கவே முடியலை.
நல்லமணி பெயருக்கு ஏற்றபடி நல்ல மனிதர். பின்னர் ஏன் இப்படி ஒரு சைக்கோ போல ஆக வேண்டும்? ஒருமுறை ஊருக்கு வந்து சென்ற பிறகுதான் அவரிடம் அந்த மாற்றத்தை உணர்ந்திருக்கிறார் தனம். நல்லமணியின் பெரியப்பா மகன் ராஜேந்திரன் என்பவர்தான் நல்லமணியிடம் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை பற்றி கூறியிருந்தாராம். அன்றிலிருந்துதான் நல்லமணி இப்படி நடந்து கொள்வதாக கூறுகிறார் தனம். எந்த பெண்ணும் வெளிப்படையாக கூற மறுக்கும் ஒரு விஷயத்தை கண்ணீருடன் நம்மிடம் பகிர்ந்து கொண்டார் அவர்.
அதுதான் கேட்டதுக்கு அவ பெரியப்பா மகன் தான் அம்பிட்டு சொன்னதாமா, நம்ம எங்களுக்கு வந்து பொம்பளையாளுக்கு வந்து பெரிய இதெல்லாம் இல்லைங்க, சூடு படுறதெல்லாம் அதுக்குள்ள அர்த்தம்லாம் ஆம்பளைய வந்ததான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லி கொடுத்தாராம். அதான் பதிமூணு வருஷமா எனக்கு இதுக்குள்ள அர்த்தம் தெரியலை, இப்போதான் சொன்னேன் எங்கள் பெரியப்பா மகன்னு சொல்லிட்டார். அப்படி சொல்லிட்டேன்.
நல்லமணிக்கும் அவருடைய மனைவிக்கும் ரொம்ப நாளாவே தகராறு இருந்திருக்கு. இந்த தகராறுக்கு தன்னுடைய மாமனார் தங்கையா தான் காரணம்னு அவர் நினைச்சிருக்காரு. ஆனா சம்பவத்தன்னைக்கு தங்கையா மேலூர் நீதிமன்றத்துக்கு வரப்போறாருன்னு நல்லமணிக்கு எப்படி தெரியும்? இந்த தகவல் அவருக்கு யார் சொன்னது? இந்த சம்பவத்துக்கும் அவங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா?
தாம்பத்திய உறவுக்கு பின்னர் தனக்கு அடிக்கடி சிறுநீர் எரிச்சல் வருவதாக நல்லமணி ராஜேந்திரனிடம் கூறியிருக்கிறார். அதற்கு அவர் பிற ஆண்களுடன் தொடர்பு வைத்திருக்கும் பெண்ணுடன் தாம்பத்தியம் வைத்துக் கொண்டால்தான் இப்படி வரும் என நல்லமணியிடம் கூறியதாக தனம் கூறுகிறார். இதனால் கோபத்தின் உச்சிக்குச் சென்ற நல்லமணி குழந்தைகள் இருவரும் தனக்கு பிறந்தது இல்லை என கூறி சண்டை போட்டிருக்கிறார். டிஎன்ஏ பரிசோதனை செய்து பிள்ளைகளுக்கு தகப்பன் யார் என கண்டுபிடிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார்.
பெரியப்பா மகன் தான் சொன்னேன் இதுக்குள்ள அர்த்தம். அதான் நான் என்னங்க எப்பவும் உடம்பு என் உடம்பு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்குள்ள அர்த்தம் இத்தனை நாளாக எனக்கு தெரியலை, இத்தனை வருஷமா இப்போதான் தெரியுது, பிள்ளையெல்லாம் இப்போ எனக்கு பிறக்கலை, எனக்கு செக் பண்ணணும் அப்படின்னா சரி அதுவும் சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். எல்லா பிள்ளைகளையும் பண்ணிக்க என்னையும் பண்ணிக்க, தயவு செஞ்சு இந்த பேச்சை மட்டும் விட்டுட்டு அதை கூட செய், நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொன்னேன்.
பெரும் மனவேதனையுடன் டிஎன்ஏ பரிசோதனைக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார் தனம். அவரை பொறுத்தவரை ஒருவருட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேண்டும். அதற்காக எந்த ஒரு நகர்வுக்கும் தயாராக இருந்தார்.
இப்போதான் போன் அடித்தா மனம் மாதிரி பேசுவானா, அப்புறம் தான் எந்த நாளும் அடிச்சுட்டு தான் இருப்பேன். அவளை பாப்பாவை விட்டும் பேச சொல்கிறது, பாப்பா பேசுனா அப்பா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அப்படியே கட் பண்ணிடுவேன். அப்புறம் நான் வாங்கி பேசினேன்னா ஏங்க பேசினேன்னா ஆரம்பிச்சிடுவான். அந்த அக்கிரமம் பேசினா இன்னைக்கு யார் வந்தது, இன்னைக்கு எத்தனை பேர் வந்தாங்க, இந்த பேச்சு தான் பேசுவேன் ஒழிஞ்சு ஒரு நல்ல பேச்சே பேச மாட்டேன்.
கணவரின் தவறான புரிதலால் தனத்தின் வாழ்க்கை சிதைந்து போய்விட்டது.
பதிமூன்று வருட வாழ்க்கையில் தனம் உண்மையாக இல்லை என அவரது கணவர் குத்தலாக பேசிக்கொண்டே இருந்தார். இதற்கெல்லாம் காரணம் என அவர் குற்றம் சாட்டுவது கணவரின் பெரியப்பா மகனைத்தான். அவர் ஏன் இப்படி செய்ய வேண்டும் என்ற கேள்வியை முன்வைத்தோம்.
நல்லபடியாக இருந்தோம், நல்லா கார் வாங்கினோம், வேன் வாங்கினோம், எல்லாமே நல்லா சம்பாரித்தோம். வந்து பார்த்தேன், வந்தேன், ஒரு வருஷத்துக்கு முன்னுக்கு வந்தேன் வந்தேன் நல்லாதான் சாப்பாடு செஞ்சு நல்லபடியாக தான் நான் போட்டு அனுப்பி விட்டேன். ஆனால் எங்கள் வீட்டில், ஆனால் நானும் அப்படி பகைக்கவும் இல்லை. அவன் பிள்ளை கல்யாணம் சடங்குக்கு போனேன், கல்யாணத்துக்கு போனேன், எல்லாத்துக்குமே போனேன். சடங்குக்கெல்லாம் பத்தாயிரரூவா அவன் கூட சொன்ன ஐயாயிரரூவா எழுதுங்கண்ணா, பத்தாயிரரூவா எழுதுங்க பாவம் அவங்க இதுன்ட்டு போகிறாங்க அப்படின்னு தான் எழுதுனேன். இப்போ தான் வந்து என் வாயிலிருந்தும் இவன் இப்படி பண்ணுறான்னு வந்து ஒழிஞ்சு, அதுக்கு முன்னுக்கு ஒருத்தரை சும்மா சொல்லக்கூடாது, நம்ம எது கேட்டுக்கலாம் கேட்டுக்கலான்னு கேட்டு அதுக்கு பின்னால் அவர் அவன் வாயிலிருந்து இப்படி வந்ததுக்கு பின்னால எனக்கு ஆங்காரம் தாங்க முடியல. அதுக்கு பின்னால் வந்து அவனையும் கேட்டேன், ஏன்னா உங்களுக்கு என்ன கெடுதல் பண்ணேன், ஏன் எங்கள் குடும்பத்தை இப்படி இதுங்கிறேன், நாங்கள் உங்களுக்கு எந்த கெடுதலுமே பண்ணலை அப்படின்னு சொன்னவன் திருப்பி போன் அடிச்சதை ஆரம்பிச்சிட்டான்.
சில நாட்களில் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க போக வேண்டியிருக்கும். அதன் முடிவுக்கு பின்னர் புதிய வாழ்க்கையை தொடங்கலாம் என தனம் காத்திருந்தார். ஆனால் அவருக்கு வக்கீல் ஒருவர் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அதுவும் விவாகரத்து நோட்டீஸ். எல்லாம் முடிந்துவிட்டது என நொறுங்கிப் போனார்.
இருபத்தி ஏழாம் தேதி அதில் டேட் போட்டிருக்கு. அதில் வந்து எவ்வளோ கேவலமாக எழுதியிருக்கேன். ஒரு நாள் ஒருத்தனோட தொடர்புன்னு எழுதியிருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு தொடர்பு, மூணு லட்சம் ரூபா எனக்கு வருமானம் வருதான், இருபத்தையாயிரம் ரூபா மாதம் சம்பாதிக்கிறேனா, அப்படி இப்படின்னு எதோ எழு. இவன் நல்லா கரெக்டாக தான் போயிருக்கேன். வக்கீல்கிட்ட போய் பிடிச்சி எங்களை டெஸ்ட் பண்ணணும்னு போயிருக்கேன், டைவர்ஸ் கேட்டிருக்கேன். அது நாம் வந்து அந்த டெஸ்ட்டு பண்ணிவிட்டு அவனோட இது இல்லைன்னா என் பிள்ளைய நான் அவன் வேற ஆளுக்கு இதே இருக்க மாட்டான். அதுக்கு பின்னால் தானே இவன் வெட்டணும். அப்போ இப்போ செஞ்ச வேண்டிய காரணம் என்ன இதுக்கு?
தனது கணவரிடம் இல்லாதது பொல்லாததையெல்லாம் சொல்லி அவரது மனதினை கெடுத்து விட்டார்கள் என கதறுகிறார் தனம். இப்போது தனது கணவர் கொலை குற்றவாளியாக இருப்பதையும் அவரால் ஜீரணிக்க முடியவில்லை. அதுவும் தனது உயிருக்கு உயிரான அப்பாவை கொன்றதை அவரால் ஏற்க முடியவில்லை. அப்பாவுக்கும் கணவருக்கும் எந்தவிதமான தகராறும் இல்லாத போது எப்படி இப்படி நடைபெற்றது என்பதுதான் தனத்தை உறுத்தும் கேள்வி.
இந்த ஒரு வருஷத்துக்குள்ளதான் இப்படி பிரச்சனைன்னு சொன்னதுக்கு பின்னால தான் இவங்கள்ட்ட முடியாதவங்கன்ட்டு கொண்டே வரல. இந்த பிரச்சனையை பற்றி இவங்கள்ட்ட கொண்டாடவே இல்லை. அவங்க சின்ன மாமையன், அவங்க தம்பி, அவங்க அவங்க தங்கச்சி, அவங்க அம்மா, அவங்கள வச்சே சால்வ் பண்ணிட்டு இப்படி பேசாதீங்க வைக்காத ஒழுங்காக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். பின்னால் ஒரு வாட்டி அந்த சடங்குக்கு வந்த பார்த்தீங்களா, கேஸ் கொடுத்தேன்ல, அப்போ மட்டும் வந்து ஏன் இப்படி பண்ணுற வைக்கிறேன்னு அந்த அன்னைக்கு தான் எங்கள் அப்பா சத்தம் போட்டது காரணம். மற்றபடி எப்போவுமே சத்தம் போடல. நாங்கள் இப்போ வந்தது கூட அவங்க ரெண்டுக்குமே தெரியாது. என்ன பிரச்சனையில் இப்போ வந்திருக்கோம்னு கூட அவங்க ரெண்டுக்கிட்டையும் நான் சொல்லவே இல்லை. எதுனால வந்திருக்கோம் எது அது வக்கீல் நோட்டீஸ் பார்த்ததுக்கு பின்னால தான் அவங்களுக்கு தெரியும்.
தனத்தின் அப்பா தங்கையாவிற்கும் அதே ஊரைச் சேர்ந்த கணேஷ் என்பவருக்கும் ஐந்து சென்ட் நிலம் தொடர்பாக பிரச்சனை இருந்து வந்தது. மேலூர் நீதிமன்றத்தில் இது தொடர்பாக வழக்கு நடைபெற்று வந்தது.
இந்த அஞ்சு சென்ட் இந்த மூளை இந்த கேஸு இந்த மூளை வந்துடுது, அவங்க புழங்கின இடம். இதில் கேஸ் நடக்கையில் தான் இந்த மாதிரி அவர் கொட்டத்தை போட்டு பார்த்தாரு, தீயை பற்ற வச்சு விட்டுறது, மாடு கட்டி பார்த்தாரு, எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இங்கிட்ட பூரா அவன் சொல்கிறபடி இந்த ஆளுகள்லாம் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறாங்க.
பணத்துக்கு பயன்
பணத்துக்காக பயந்து அவங்க ஏற்கனவே பிரச்சனை பண்ண ஆளுகன்ட்டு பயப்படுறாங்க.
தங்கையாவின் தரப்பில் வலுவான ஆதாரங்கள் எடுத்து வைக்கப்பட்டதால் தங்கையாவிற்கு சாதகமாக தீர்ப்பு வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. இவ்வழக்கில் ஆஜராவதற்காகவே தங்கையா அன்று மேலூர் வந்திருந்தார். கடந்த ஒரு வருட காலமாக கோவையில் தங்கியிருந்து வேலை செய்து வந்த நல்லமணிக்கு தங்கையாவின் வருகையை யார் தெரிவித்தது என கேள்வி எழுப்புகிறார் தனம்.
வாய்தா வந்து மூணு வாட்டி வந்து இவங்களுக்கு தான் சாதகமாக அந்த இடம் முடிஞ்சது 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 அப்பீல் பண்ணி பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டாந்துட்டு கடைசியில் அன்னைக்கோட அந்த இது மு அந்த கேஸ் வந்து தீர்ப்பாகிறதான் அன்னைக்கே பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு பெரும்பாலான குடும்பங்கள்ல ஏதோ ஒரு சொத்து பிரச்சனை இருக்கும், இல்லை நில பிரச்சனை இருக்கும். ஒரு அடி நிலத்தை கூட விட்டு கொடுக்கறதுக்கு யாருமே தயாரா இருக்க மாட்டாங்க. தங்கையோட கொலைக்கு பின்னாடியும் சொத்து பிரச்சனையா இருக்கலான்னு நல்லமணியோட மனைவி சந்தேகப்படுறாங்க.
தனது கணவரின் உறவினர் மீதும் அவருக்கு சந்தேகம் எழுந்திருக்கிறது. அவருக்கும் பிரச்சனைக்குரிய நிலம் தொடர்பாக வழக்கு நடத்தி வரும் கணேஷ் என்பவருக்கும் நல்ல உறவு இருப்பதாக கூறுகிறார். எனவே தங்கையாவின் கொலை நிலம் தொடர்பாகவே நடந்திருப்பதாகவும் கொலைக்கு தனது கணவரை பயன்படுத்தி கொண்டு விட்டதாகவும் அவர் சந்தேகம் தெரிவிக்கிறார்.
சொல்லிதாங்க பத்து மணி வரை அங்கே இருந்திருக்கார். பத்து மணி வரை அங்கே இருந்திருக்கார். இருந்து மேட்டுப்பாளையத்துக்கு வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு வேனு நின்றுச்சு இல்லைங்க, டாடா ஏசி நிற்கிது. அதை பேசி வாடகைக்கு பேசி அட்வான்ஸ் எல்லாம் ஐயாயிரம் ஐநூறுரூவா வாங்கியிருக்காரு. வாங்கினதுக்கு பின்னால் திருப்பி இவங்க அதுக்கு பின்னால் தான் போன் அடிச்சிருக்காங்க. போன் அன்னைக்கு அந்த நைட்டுக்கு தான் அடிச்சிருக்காங்க. உடனே கிளம்பி இங்கே வந்துட்டார்.
தனத்தின் குற்றச்சாட்டு தொடர்பாக கணேஷை சந்தித்தோம். அவர் தனக்கும் தங்கையாவிற்கும் சிவில் பிரச்சனை இருப்பதாகவும் கொலை குறித்து தனக்கு எதுவும் தெரியாது எனவும் மறுத்தார்.
கேஸ் நடந்தது உண்மை, சிவில் கேஸ் நடக்கு. சிவில் கேஸ் நடக்கும்போது அவர் மருமகனுக்கும் அவருக்கும் தான் வாக்குவாதம்.
எங்களுக்கு எனக்கும் தெரியாது.
சம்பவத்தன்று தங்கையா வரும் தகவலை நல்லமணிக்கு தான் தெரிவிக்கவில்லை என்றும் அவர் உறுதியாக தெரிவிக்கிறார்.
நீங்கள் அவ அந்த அவர் மருமகனுக்கு ஏதோ ஃபோன் பண்ணி சொன்னதா அந்த மாதிரி சொல்கிறாங்க.
அதான் அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவர் அவர் நம்மள்ட்ட பேச மாட்டார், நானும் அவர்கிட்ட பேச மாட்டேன்.
தனத்தின் சந்தேகங்களை நம்மால் உதறித்தள்ள முடியவில்லை. ஒருவேளை நல்லமணி தனது மனைவியை பழிவாங்க வேண்டும் என நினைத்து தங்கையாவை படுகொலை செய்தாரா? அல்லது தனம் சில சம்பவங்களை இணைத்து கொண்டு வேறு சிலர் மீது சந்தேகம் கொள்கிறாரா? தனம் ஒரு வலிமையான பெண். அவரது கணவர் எத்தனையோ முறை அடித்து உதைத்து கசக்கிய காகிதத்தைப் போல அவரை தெருவில் வீசி எறிந்திருக்கிறார். ஆனால் எல்லாவற்றையும் நெஞ்சுறுதியுடன் சில நாட்களில் தனம் கடந்து வந்திருக்கிறார். தனம் பட்ட அடிகளையும் சித்திரவதைகளையும் ஒரு ஆண் தாங்கிக் கொள்ள முடிந்திருக்குமா என நமக்கு சந்தேகம் எழுகிறது. தனத்தின் இந்த வலிமையே நல்லமணியை அச்சுறுத்துகிறது. பலவீனமான பல ஆண்களை பெண்களின் இந்த வலிமைதானே பயமுறுத்துகிறது. அதனால் வழக்கம் போல தனத்தை வார்த்தைகளில் விஷத்தை தடவி பலவீனப்படுத்த முயன்றிருக்கிறார் நல்லமணி. தனமும் கணவரின் வார்த்தைகளுக்குத்தான் அஞ்சினார், அடிகளுக்கு அல்ல. இப்போதும் கணவரின் வார்த்தைகள்தான் அவரை அச்சுறுத்துகிறது. அடித்து வீழ்த்தப்படும் போதெல்லாம் எழுந்து நின்ற தனத்தின் வலிமை நல்லமணியை கொலை குற்றவாளியாக்கியதா, அல்லது நிலப்பிரச்சனை காரணமாக சூழ்ச்சி வலையில் சிக்கினாரா என்பதை கண்டுபிடிக்கும் பொறுப்பு காவல்துறையினரிடம்தான் இருக்கிறது.
தங்கையோட கொலைக்கு பின்னாடி நிறைய சூழ்ச்சி இருந்திருக்குன்னு அவரோட பொண்ணு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த வழக்கில் இன்னும் விசாரணை போயிட்டு இருக்கு. இது முடியும் போது இன்னும் சில விவரங்கள் வெளியே வரலாம், இன்னும் சிலர் கைதாகலான்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்ஸ்.